உழவும் தொழிலும் இரு கண்கள். அமெரிக்காவின் ஆதி குடிமக்களையும் பிற நாடுகளில் இருந்து அழைத்து கொண்டு வந்த கொத்தடிமைகளையும் உண்ண உறங்க ஓய்வு தராது ஓயாது உழைத்து துடிதுடித்து சாகடித்து கொண்டிருந்த இரக்கமற்ற அரக்க குணம் கொண்ட கொடிய முதலாளிகளின் கொட்டத்தை அடக்க கொதித்து எழுந்து போராடிய சிகாகோ நகரின் தெருக்களிலே குருவிகளைச் சுடுவது போல சுட்டு வீழ்த்தி கொல்லப்பட்ட தியாகிகளின் குருதி ஆறாக பெருகி ஓடிய நினைவு நாளே மே முதல் நாள், உலக தொழிலாளர் நாள். அன்றைய போராட்டத்தில் எழுப்பப்பட்ட ஒரே கோரிக்கை ஒரு நாளைக்கு 12 மணி நேர வேலை என்பது. அன்றைய அந்த போராட்டத்தின் தொடர் விளைவே இன்றைய 8 மணி நேர வேலை. 8க்கும் வேட்டு வைத்து இட்ட வேலையை தொட்டுவிட்டால் முடிக்க வேண்டும் என்று அதற்குரிய அதிக பணம் கூலி தராமல் அதிகாரம் செய்வதும் வேதனையே. தொழில்கள் அழிவதில்லை, தொழிலாளர் தோற்றதில்லை என்னும் உண்மையை உலகுக்கு உணர்த்திய நாளே மே முதல் நாள், மேதினியில் தொழிலாளர் நாள். மனிதன் வாழ இரு கண்கள் இன்றியமையாதவை. மனிதகுலம் தழைக்க, நாடுகள் செழிக்க உழவும் தொழிலும் இரு கண்கள். கண்களை காப்பது போல் உழவையும் தொழிலையும் காக்க வேண்டும். அதனால்தான் ஏக இறைவன் கொள்கையை ஏற்றமாய் போதித்த இறை தூதர்கள் ஆதம் நபி முதல் இறுதி தூதர் முஹம்மது நபி வரை ஒவ்வொருவரும் உழவோ தொழிலோ செய்தனர். ஆதம் நபி விவசாயம், இத்ரீஸ் நபி தையல் தொழில், நூஹ் நபி தச்சு வேலை, ஹூத் நபி வணிகம், சாலிஹ் நபி வணிகம், இப்ராஹிம் நபி உழவு தொழில், ஷுஐப் நபி ஆட்டுப்பண்ணை, மூசா நபி ஆட்டுப்பண்ணை, ஜக்கரியா நபி மரவேலை தச்சு தொழில், தாவூத் நபி உருக்கு சட்டை தயாரிக்கும் தொழில், முஹம்மது நபி வணிகம் தையல் தொழில். அவர்களைப் போன்றே அவர்களை பின்பற்றியோரும் உழவும் தொழிலும் செய்தனர். தொழுகையை நிறைவேற்றியதும் பரந்த பூமியில் விரைந்து சென்று உங்கள் உணவை தேடுங்கள் என்று உழைத்து வாழ ஊக்குவிக்கிறது உயர்குர்ஆனின் 62:10 வசனம். கயிற்று எடுத்துக்கொண்டு மலைக்கு சென்று விறகு கட்டை முதுகில் சுமந்து விற்று பொருளீட்டி வாழ்வது பிறரிடம் இறப்பதிலும் சிறந்தது என்ற செம்மல் நபி அவர்களின் நன்மொழியை நவில்கிறார்கள் நன்னபிகளின் நற்றோழர்கள் Abu Abdullah Zubair bin Awwam, Abu Hurairah. ஆதார நூல்கள் புகாரி, muslim. பாக்தாத் மன்னர் ஹாரூன் ரஷீதின் ஒரு மகன் 16 வயதில் அரச ஆடம்பரங்களை வெறுத்து இறைவணக்கத்தில் ஈடுபட்டார். வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை வேலை செய்து அவரின் ஒரு வார உணவிற்கு சம்பாதித்துக் கொண்டார். பிறரிடம் எதையும் எதிர்பார்க்காது உழைத்து உணவு உண்டார். உயிர் வாழ உணவு தரும் உழவு தொழிலுக்கு ஊறு நேராது காத்து பிற தொழில்களையும் வளர்த்து நாடு முன்னேற நாமும் உழைப்போம். உலகாலும் அல்லாஹுவின் அருளை பெறுவோம்.